வணக்கம், நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். உங்கள் அனைவரையும் மீண்டும் பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒரு சிறப்பான ஒரு தலைப்பு, அழகு கலையும் ஆண்களும். இந்த தலைப்பை கேட்டாலே ஒரு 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 என்னுடைய மனதில் ஒரு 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 மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு. ஒரு காலத்தில் வந்து பெண்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்திய துறைகளும் இருந்தாலும் சரி, சேவையாக இருந்தாலும் சரி, இப்பொழுது ஆண்களும் அதற்கு ஈடாக பயணிக்க தொடங்கி உள்ளனர். ஆண்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்திய துறைகளில் பெண்கள் இப்பொழுது எந்த அளவு வந்து சமநிலைக்கு வராங்களோ, அதே மாதிரி பெண்கள் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சேவைகளிலும் சரி, பணியிடங்களிலும் சரி, இப்பொழுது ஆண்களும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிவிட்டனர். இந்த ரெண்டுமே நான் ஆரம்பத்தில் சொன்ன தலைப்பும் இப்போ கொடுத்திருக்கின்ற விளக்கமும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒப்பனை கலைஞரும் சேலை அணியாளர், சாரி டிரேப்பர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இரண்டு நிபுணர்களையும் இந்த இரண்டு கலைஞர்களையும் நாம் சந்திக்கவிருக்கின்றோம். நேரம் கடத்தாமல் அவர்களை சந்திக்கலாம். ஒப்பனை கலைஞர் சண்முகநாதன் சகாதேவன் மற்றும் சேலை அணியாளர் விஷ்ணுவர்தன் செல்வம் அவர்களை சந்திக்கலாம். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
நலம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி, இந்த தலைப்பே ரொம்ப அழகா இருக்கு, அழகு கலையும் ஆண்களும். உங்க இருவருக்குமே இந்த துறையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு அந்த ஆர்வம் எப்படி வந்தது? என்ன காரணம்? முதல்ல உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன் நான்.
முதல்ல ஆர்வம் வந்துட்டுன்னு எனக்கு வந்துட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்கே வந்தது இந்த விஷயங்கள் வந்து.
10 ஆண்டுகளுக்கு முன்பே உங்களுக்கு வந்துருச்சு.
எஸ். ஏன்னா தீபாவளின்னு வரும்போதுன்னு வீட்ல உள்ளவங்க பெண்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அக்கா, தங்கச்சிங்கலாம் வந்துட்டு முடி செய்ய போவாங்க சலூனுக்கு.
ம் ம் ம்
நான் அப்ப கேட்பேன் எவ்வளோ வந்துச்சு? ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறதுக்கு 400 வெள்ளின்னு சொல்லுவாங்க.
ம் 10 வருஷத்துக்கு முன்ன.
நான் அப்போ யோசிப்பேன், என்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்கு 400 வெள்ளி.
இப்போ எவ்வளோப்பா சொல்கிறாங்க அதுக்கு?
இப்போ இன்னும் கூட 800,000 ப்ளஸ் போகுது. முடி ஸ்ட்ரெயிட் பண்ணுறதுக்கு, அயன் பண்ணுறதுக்கு பெர்மனெண்ட்டாக.
முடி அயன் பண்ணுறது. அப்பா. ஆ
ஸோ அப்போ இவ்வளோ காசு வருது அப்படின்ட்டு போனாங்கனாக்கா 4 ஹவர் 5 ஹவர் சலூன்லேயே செலவு பண்ணிட்டு வருவாங்க நேரத்தை.
ம் ம்
ஸோ அப்போ நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த விஷயங்கள்ல இவ்வளோ இருக்குதா அப்படின்ட்டு.
ம் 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 ம்
ஏன்னா அப்போல்லாம் சைனீஸுங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி ஆர்வம் வந்தது தான் எனக்கு வந்துட்டு இந்த ஹேர் ட்ரெஸ்ஸிங் அகாடமிக்குள்ளே போய் நான் இந்த ஹேரை பற்றின விஷயங்கள்லாம் செஞ்சு இதில் அவார்ட்லாம் வின் பண்ணி நான் வந்ததுண்ணே.
ம் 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 நீங்கள்?
ஓகேண்ணே, வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்துட்டு ஒரு ரேண்டமாக தான் வந்துச்சு இந்த விஷயம்.
ம் ம்
எப்படின்னா, நான் ஒரு ஃபுல் டைமாக ஒரு மினிஸ்ட்ரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஸோ சரி, என்னாச்சும் ஒரு பார்ட் டைமாக நம்ம வேலை செய்யலான்னா நம்ம என்ன செய்யலான்னு எனக்கு கொஞ்சம் ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் ஆர்வம் கூட.
ம்
சரி, நம்ம வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ வந்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாரி ட்ரேப்பிங் வந்துட்டு கொஞ்சம் வைரலாக போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
சரி, ஒய் not, நம்ம இதையும் கற்றுக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் இந்த சாரி ட்ரேப்பிங் விஷயம்.
ம்.
இப்போ நான் இது ஒரு இந்த முக்கியமான கேள்வி இப்பயே நான் கேட்டுறேன்.
ம்ஹ்ம்.
ஒரு காலத்தில் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரொம்ப ஒரு கிளீஷேவான ஒரு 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 கருத்து இருந்திருக்கலாம்.
ம்ஹ்ம்.
அதாவது இது வந்து பெண்களுக்கான பணியும் கூட, பெண்களுக்காக செய்ய வேண்டிய வேலையும் கூட, ஆண்கள் இதில் வந்து ஈடுபடுறது வந்து சமுதாயம் வந்து வேற கண்ணோட்டத்தில் பார்த்துருக்கலாம்.
ம்ஹ்ம்.
அந்த அந்த நீங்கள் இருவருமே இந்த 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 வேலையில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் ஏதாவது வந்ததா? இல்லை சமுதாயம் எப்படி எப்படி பார்க்குது?
ஆரம்பத்தில வந்துட்டுன்னா இதோட புரிதலுணர்வு வந்துட்டு நிறையவே இல்ல.
ம்ஹும்.
காரணம் என்னன்னா, அப்ப நம்மளுக்கு வந்து சோஷியல் மீடியா, இந்த ஃபோன் யூஸ் பண்றது வந்து குறைவா இருந்துச்சு. பட் பிஹைண்ட் the scene, அதாவது ஒரு டிவி ஒர்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு மேன் வந்துட்டு இத வொர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலை விஷயங்கள்ல மேக்கப்பாக இருக்கட்டும், முடி செய்கிற விஷயங்கள்ல செஞ்சுருக்காங்க. பட் இப்போது இதை சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகும்போது இதோட பார்வை வந்துட்டுன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம மேலே பார்க்கும்போது நம்ம வந்து செஞ்சால் வந்துட்டு இன்னும் அந்த ஒர்க்கை வந்துட்டு சுத்தமாக செய்கிறோம், க்ளீனாக செய்கிறோன்ற வரும்போது வரவேற்பு அதிகமாக இருக்குது எங்கள் மேலே வந்துட்டு இப்போல்லாம்.
ம்ஹும். ம்ஹும். நீங்கள்
என்னைய கேட்டிங்கன்னா என்ன, யூஸ்வலாகவே வந்துட்டு கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு மேக்கப்பாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலிஷாக இருக்கட்டும், சாரி ட்ரேப்பிங்காக இருக்கட்டும், யூஸ்வலி வந்துட்டு கேர்ள்ஸ் தான் செய்வாங்க. ஸோ முன்ன நீங்கள் இந்த கேள்வி எனக்கு ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா டோட்டலி வித்தியாசமாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கேட்கறனால இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் மனிஷ் மல்ஹோத்ராவாக இருக்கும், சப்யா சாச்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் காய்ஸ். பட் இப்போ இருக்கிறதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்காங்க, ஒரு உதாரணமாக இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இருக்காங்க சில பேர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களாம் வந்துட்டு இப்படி காய்ஸ் வந்து இப்படி இந்த மாதிரி செய்ய முடியும் இருக்குது, அந்த நெகட்டிவ் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் வந்துட்டு அந்த சப்போர்ட் வந்து இன்னும் கூடையாக இருக்குது. ஒரு 90% வந்துட்டு சப்போர்ட் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது.
நீங்கள் சொன்ன ஒரு ஒரு கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டிருந்தா இதற்கான ஒரு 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 மாற்று கருத்து வந்து பதிவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆனால் ஒரு 10 ஆண்டு இப்போ உள்ள காலகட்டத்தில் கேட்கும் போது ஒரு சமூக ஊடகம் வளர்ந்துருச்சு, நவீன காலம் வந்துருச்சு, இது அனைவருமே ஆண்களும் சரி பெண்களும் சரி வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம் ம்
இதை பற்றி வந்து ஒரு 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 புரிதல் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
ம்ஹ்ம்.
ம் ம்.
ஒரு நல்ல விளக்கம் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட இருந்து.
Correct, correct.
ம்
ஆண்கள் பெண்கள் மட்டும் இல்லைன்னா திருநங்கை கூட இந்த இதில் வந்துட்டு ஈடுபடுறாங்க.
ம் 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 ம்
Which is like நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அவங்களும் நல்லா சக்ஸஸாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு சிறப்பான ஒரு அம்சமும் கூட.
ம்.
சரி, பெண்களின் ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் வந்து பெண்களுக்காகவே இந்த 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 சேவை, இந்த இந்த பணிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுடைய கஸ்டமர், உங்களோட வாடிக்கையாளர் பெண்கள் தான் இல்லையா?
ம்ஹ்ம்.
பொதுவாகவே ஒரு கண்ணோட்டம் இருக்கும். இதை நான் பொதுவாக சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து கிடையாது. அதாவது வந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் சேவை செய்யும் பொழுது ஒப்பனையாக இருக்கட்டும், இல்லை வந்து சாரி அணிவிக்கக்கூடிய ஒரு சேவையாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு சில தேவைகள் இருக்கும், சில சில டிமாண்ட் இருக்கும், இப்படி தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
அவங்களோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
ஓகே. பெண்கள்னு பார்க்கும்போது என்ன, எங்ககிட்ட வர கஸ்டமருங்க வந்துட்டு வெறும் கஸ்டமர் பேஸ் மட்டும் வரல. அதாவது திருமண பெண்கள் மட்டும் வரல. ஒரு பர்சனல் மேக்கப்புக்கு வராங்க. ஒரு அந்த பெண்ணோட அம்மா கூட வரதுக்கு இருக்கு.
அண்ட் then செலிப்ரிட்டிஸுங்க வராங்க, ஆர்டிஸ்டுங்க கூட எங்ககிட்ட வந்துட்டு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க எதிர்பார்ப்பு எங்ககிட்ட என்ன இருக்குன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டியாக வேணும்.
ம். ம். ம்.
அந்த அன்னைக்கு அந்த டே அவங்க ஈவெண்ட் அட்டன் பண்ண போகிறாங்கன்னா அவங்க அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். அதாவது நான் எல்லாத்த விடையும் கொஞ்சம் நான் க்ளீனாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும், நான் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது நான் வித்தியாசமாக தெரியணும்னு சொல்லி வரும்போது எங்ககிட்ட வர கோரிக்கை அவங்ககிட்ட என்னென்னா நான் வேறு மாதிரி இருக்கணும், நான் வந்துட்டு என் முடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வச்சுருக்கணும்.
ம்ஹ்ம்.
அதாவது அவங்களுக்கு முடி இல்லாமையே வந்தால் கூட நாங்கள் கிட்ட வரும்போது கொஞ்சம் அந்த இதாக இருக்க போகணும்
நிறையா இருக்கணும், அப்படி இருக்கணும்னு.
ம். ம்.
அப்படின்னு வரும்போது இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஒன்று சேலஞ்ச் எங்களுக்கு வந்துட்டு, அதாவது
ம். ம்ஹ்ம். எது முடி இல்லாதது வந்து கேர்லா கொண்டு வருதா?
<laughs>
அந்த மாதிரி சேலஞ்ச் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடி அங்கே மின்னுக்கெல்லாம் சொட்டையாக இருக்கிற போது வந்துட்டு அதை கவர் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்குன்னு ஒரு ஸ்ப்ரேலாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
நம்ம கவர் பண்ணி அவங்கள அழகாக க்ளீனாக கொண்டு போகும்போது ஸோ அவங்க எங்களை பார்க்குற விதம் வந்துட்டு என்ன, இந்த பயலுங்க கிட்ட போனால் கரெக்டாக செய்வாங்க, நான் அந்த அன்னைக்கு நான் தான் குவீன் ஆஃப் எலிசபெத் மாதிரி அந்த மாதிரி
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு
நினச்சிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ரகனை.
ம்ஹ்ம்.
சில கஸ்டமர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸியாக இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு இந்த தோள்பட்டையில் இவ்வளோ ஒரு 3 மீட்டருக்குள்ளே தான் நீங்கள் வந்து அந்த முந்தானை இருக்கணும்னு இருப்பாங்க.
ம்.
சில கஸ்டமர் என்ன செய்வாங்கன்னா, இல்லை எனக்கு வந்துட்டு நல்லா பெருசாக வேணும் புரோட்டா.
ம்ஹ்ம்.
அதான் சொல்கிறேன், ஒரு நம்மளுக்கு கஸ்டமர் வந்துட்டு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு இல்லை.
ம்ஹ்ம்.
லைக் ஒரு ஒரு கஸ்டமர் ஒரு ஒரு ரெகுலர் இருப்பாங்க.
ம். இப்ப
அதெல்லாமே தாண்டி வர்றது தான் இது ஒரு சேலஞ்சாக நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ எங்களோட அந்த அந்த முந்தானை வந்து இத்தனை இத்தனை சைஸ்க்குள்ள தான் இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி அந்த மாரி கேட்கும் பொழுது, அவங்க வாங்கி குடுக்குற சேலையில தான் நீங்க இத கட்ட போறீங்க இல்லையா?
ம் ஆ ம் ம்
அந்த சேலை வந்து அவங்க கேட்கறத வந்து டிமாண்ட், அவங்க கேட்கிற டிமாண்ட் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுமா?
ம் சொல்கிறாங்க. ஓகேண்ணே.
ம்.
இப்போ எப்படின்னா அவங்க நம்மள்ட்ட சொல்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் செமி சில்கில் வராங்க. அந்த செமி சில்கில் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு 3 மீட்டரில் இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக அந்த மாதிரி வராங்க.
ம்ஹ்ம். ம்.
நாங்கள் சொல்லுவோம், எடுத்து சொல்லுவோம், நீங்கள் பாருங்கம்மா, நீங்கள் வந்துட்டு இந்த 3 மீட்டரில் உங்களுக்கு வச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நம்ம மேபி என்ன செய்யலாம்னா ஒரு 3.5 மீட்டர்லேருந்து ஒரு 4 மீட்டருக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
ம்ஹ்ம்.
அது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், ரொம்ப சின்னதாகவும் இருக்கும், அப்படி இருக்காதுன்னு.
ம்ஹ்ம்.
ஸோ ஒரு ஒரு கஸ்டமருக்கு அந்த மாதிரி தான்.
ம்.
ஆ யா.
இப்ப நீங்க இந்த மீட்டர் கணக்கெல்லாம் சொல்லும்போது நான் அதை யோசிச்சு கூட பார்த்தது இல்லைங்க. வந்து சரி சாரி கட்டும்போது பார்க்கும்போது அழகா இருக்காங்க அப்படிதான் எனக்கு தோணுமே தவிர, இப்போ நீங்க சொல்லும்போது மீட்டர் கணக்கில் வச்சு ஒரு சாரி கட்டுற ஒரு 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 ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு ஒரு தொழில் இது.
<laughs> ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்னென்ன இந்த சாரி கட்டுறதுக்கு வரும்போது அவங்க சாரி நம்மகிட்ட கொடுக்குறாங்கனாலே நம்ம மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு அவங்களுக்கு
ம்.
ம்
வந்துட்டு அளவு எடுப்போம்.
ம்ஹ்ம்.
அப்போ தான் அயன் பண்ண முடியும் அந்த சாரியை வந்துட்டு.
ம்.
இல்லைனாக்கா அந்த அன்னைக்கு நேராக போய் கட்டும் போதுன்னா அது அளவு ஓடிடும்.
ம்.
ம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஏன்னா ஒரு சாரி வந்துட்டு யூஸ்வலி நம்ம ஒரு சாரி கட்டுறோன்னா அவங்க உடம்பு சைஸ் பொறுத்து இருக்கு.
ம்.
இன்னொன்று வந்துட்டு அந்த சாரியோட லென்த்து பொறுத்து இருக்கு.
ம்ஹ்ம்.
காஞ்சிபுரம் சாரினா பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 மீட்டர்லேருந்து அதுக்கு மேலே தான் வரும். செமி சில்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 மீட்டர்னு அந்த மாதிரி 1 மீட்டருக்கு ப்ளவுஸ்க்கு போயிடும். ஸோ 4.5 மீட்டர் அந்த மாதிரி தான் வந்துட்டு நார்மல்.
ம்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சைஸாக இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் வந்துட்டு 4.5 மீட்டர்லேயே கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எனக்கு இந்த மாதிரி சின்னதாக வேணும், அழகாக வேணும். ஸோ அவங்களுக்கு தகுந்தாப்புல நம்ம செஞ்சு கொடுப்போம்.
அண்ட் then அந்த முந்தானி இந்த குசுவம்லாம் இருக்குல்லன்னா
வாங்க. ஆ. ம்.
ஆமாம்
ஒரு சில பேர் வந்து கூட கேட்பாங்க, அது வந்து நிறையா இருக்கணுன்ட்டு.
ம்.
ஆமாம் <laughs>
பட் சைஸ்ன்னு பார்க்கும்போது என்ன வராது, அது வந்துட்டு 4 5ன்னு வரும்.
ம். ம்.
ஒரு சில பேர் அந்த முந்தானி வந்துட்டு எங்களுக்கு நீட்டாக வேணும், அப்போ தான் நாங்கள் நடக்கும்போது அந்த ராஜஸ்தான் லுக்கு வரும் அப்படின்னுவாங்க.
ராஜஸ்தானா?
ஆமாண்ணே.
அந்த வரணும்.
மலேசியால இருந்துக்கிட்டு ஏன்ப்பா ராஜஸ்தான் கஸ்டமர் கேட்குறது?
இல்ல கேட்குற விதங்கள் வந்துட்டு
சரி சரி.
கஸ்டமர் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஒரு சில விஷயங்கள் இப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். இல்லை அப்படின்னாக்கா அந்த சாரியில் உள்ளுக்கே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மீட்டர் துணி வைக்க சொல்லுவோம்,
ம்ஹும்.
ம்.
வச்சு தைச்சி எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு.
ம்.
இப்போ உங்கள் ரெண்டு பேர்கிட்ட பேசும்போது நீங்கள் இந்த மீட்டர் கணக்கெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க எத்தனையோ ஆண்கள் இருப்பாங்க.
<laughs>
ம்.
இப்போ எங்களுக்கு இப்போ என்னையும் சேர்த்துக்கிறேன் இந்த குரூப்பில், அதாவது ஒரு பொதுவான ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரியான மீட்டர் கணக்கு, அதுவும் நீங்கள் சொல்கிறது வந்து 0.2 0.5னு சொல்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு மெஷர்மெண்ட்டில் தான் சேலை அணிகிறது இல்லை சேலை வாங்குறது, இந்த மாதிரியான நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் உங்கள் ரெண்டு பேரும் மூலியமாக.
ம். ம். <laughs> ஆமாண்ணே. ஆமா. நான் முதல்ல எனக்கு இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே தெரியாது.
ம்
Zero knowledge.
ம்ஹும், ம்ஹும்,
ஆனா இது ஒரு ப்ராப்பரா நான் கத்துக்கிட்டேன்.
ம்ஹும், ம்ஹும்,
நல்லா கத்துக்கிட்டு இந்த மாதிரி சேலைக்கு என்ன மாதிரி எத்தனை மீட்டர்ல இருக்கும், இப்படி இப்படி கட்டினா நல்லா இருக்கும், இதெல்லாமே ஒரு நாலேஜ், அதெல்லாம் ஒரு எடுகேஷன் தான்.
ம், ம்.
ஸோ அதெல்லாம் கத்துக்கிட்டு தான் இந்த நாலேஜ் நம்மளுக்கு இருக்கு.
சரி, இந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்க.
ம்ஹும்.
அதற்கு முன்பு தான் ஒரு ஆளுக்கிட்ட நீங்கள் வந்து அசிஸ்டண்டாக வேலை செஞ்சுருக்கலாம், இல்லை முழுமையாக நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் சொந்தமாகவே முதல் கஸ்டமரை வந்து நீங்கள் போய் பார்த்து நீங்கள் செஞ்சுருக்கலாம். அந்த முதல் கஸ்டமர், அந்த முதல் வாடிக்கையாளரோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் சொல்லுங்கள் முத. ம் ம்
ஓகேண்ணே. கஸ்டமர்னு முதனே நான் வந்துட்டு ஆரம்பிச்சது ஆஸ் அ கண்டெய்னாக தான் ஆரம்பித்தேன்.
ம் ம்ஹும்.
சரி, நம்ம வந்துட்டு கற்றுக்கச்சு, நல்லா கற்றுக்கச்சு நம்ம ஒரு கண்டெய்னாக செய்யலாம் அப்படின்னு.
ம் ம் ம்ஹும், ம்ஹும்,
நான் முதல் செஞ்சது ஒரு ஷூட் தானே.
ம்ஹும்,
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஷூட் செய்கிறேன் வெளியே, ஒரு கூட இருக்கிற நண்பர்களே வச்சுக்கிட்டு ஒரு ஷூட் செய்யலாம் அப்படின்னு. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு அவுட்டோரில் நான் கட்டுறேன்.
ம்ஹும்,
அந்த டைமு ஆளுங்க பார்க்குறதுக்கும் அந்த சூடுக்கும் ஒரு தனி ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு எனக்கு அந்த டைம்.
ம் ம்ஹும்,
ஸோ அதுலேருந்து பார்த்து தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க. Which is நான் ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு பர்சனல் ட்ரேப்பிங்னு.
ம்ஹும்.
ஸோ இந்த மாதிரி நார்மலாக வெட்டிங்க்கெலாம் அட்டன் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி பர்சனல் ட்ரேப்பிங் அந்த மாதிரி கட்ட ஆரம்பிச்சது தான் இந்த நிலைமைக்கு.
அப்போ அந்த முதல் கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி.
நானே ஒத்துக்கிறேன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது கற்றுக்கிறது, அந்த இம்ப்ரூவ் பண்ணுறது இருந்துச்சு, இல்லைன்னு இல்லை.
ம் இருந்துச்சு. ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்,
பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதனால தான் நான் நல்லா ஒரு ஆள்கிட்ட கற்றுட்ட பிறகு நான் டைம் எடுத்துக்கிட்டேன். ஒரு மாதம் மேலே நானே சொந்தமாக வீட்டில் கட்டி கட்டி இருக்கிற சேலைங்களை வச்சு நான் கட்டி கட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்துட்டு ஆரம்பித்தேன்.
ம்ஹும், ம் ம். நீங்கள் உங்களோட ஃபர்ஸ்ட் கஸ்டமர் எப்படி?
எனக்கு வந்துட்டு இது வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு படிப்பில் வந்து ஆரம்பித்தேன்.
ம்ஹும், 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 ம்ஹும்,
எஜுகேஷன் லெவலில் கார்டுபஃப்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி இருக்குது, அங்கே படித்தேன். ஸோ மோஸ்ட்லி அங்கே வந்து சைனீஸ் சம்மந்தப்பட்டது தான் இருக்கும், முடி மேக்கப்னுட்டு.
ம்ஹும்.
ஸோ டேரெக்டாக நான் ஒரு தமிழ கஸ்டமர், அதாவது கல்யாண பொண்ணுக்கு நான் பண்ணும்போது அவங்க கல்யாண பொண்ணு தான்.
உங்களோட மொதல் கஸ்டமரே கல்யாண பொண்ணு தான்.
ஸோ அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க.
ஆ
ஸோ என் கல்யாணத்துக்கு நீயே பண்ணுன்னப்ப எனக்கு முதல்ல என்ன பண்ண போகிறேன்னே தெரியல.
ஆ ஆ. ம்ஹும், ம்.
ஏன்னா நம்மளோட ஸ்கின் கலருக்கு எல்லாமே ஃபேரான ஸ்கின் கலருக்கு நம்ம ஃபவுண்டேஷன்லாம் பாய்ச்சிட்டுனா இங்கே கொஞ்சம் டேன் ஸ்கின்க்கு போகும்போது மொதல் சேலஞ்சிங் அங்கே.
<laughs> சரி. ம்ஹும், ம்ஹும், ம்.
ரெண்டாவது எனக்கு இந்த நாலேஜ் இல்லை, என்ன அக்சசரிஸ் போடணும், அது எங்கே போய் வாங்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் கடைகளில் போய் வாங்கணுன்ட்டு. பட் கடையில் போய் வாங்கும் போதுன்னு இந்த மாதிரியான ஒரு ப்ரீமியர் குவாலிட்டியோட அக்சசரிஸ்லாம் அங்கே இல்லை.
ஸோ பயம் வந்துட்டுன்னு அது சொல்லவே முடியல. அந்த பயம் எப்படி இருந்துச்சுன்னுட்டு சாப்பிட கூட முடியலன்னா பசி
ஆமாம், கையெல்லாம் நடுங்குன்னு.
ம் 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 ம்
கூட எடுக்க மாட்டேங்குது அந்த ஃபர்ஸ்ட் டே போயிட்டு. ஏன்னா அது அவங்களோட பிக் டே, நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டோம், அது லைஃப் லாங் அவங்களோட அந்த ஃபோட்டோஸ்
ம்
யா.
எல்லாமே இதாயிரும்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக, அதுவும் நார்மலாக நம்ம 4 ஹவர் 3 ஹவர் செய்கிறது வந்து என்ன, நான் வெள்ளனியாக போயிட்டேன் காலையில்.
ம் ம்
அவங்களுக்கு மத்தியானம் கல்யாணம், நான் வெள்ளனியாக போய் உட்காந்து இருந்துட்டு அவங்க வீட்டில் நான் பொறுமையாக செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஹாப்பினா, அதுக்கு ஹாப்பி ஆனது எப்படி எங்களுக்கு தெரியும்னா, அவங்க கஸ்டமர் ஹாப்பினா அவங்க போய் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க தெரியுமாண்ணே, இந்த பாய் கிட்ட நீங்கள் எடுங்க
ம் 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 ம்
ம்.
கரெக்டாக செய்வாங்கன்னு. அதுதான் எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல், கரெக்டாக செஞ்சுருக்கோம் அப்படின்னுட்டு.
ம். அதெல்லாம் நம்மளோட ம் ம்.
பட்
சரி, இப்போ நீங்கள் சொல்லும் போது இதுக்கு படித்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த துறை வந்து முழுமையாக நேர்த்தியாக கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எங்கே படிச்சீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா இதில் மேபி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஆர்வமாக இருக்கலாம்.
ஓகே, எஸ், ஓகே. இதுக்கு ப்ராப்பரான அகாடமிஸ்லாம் இருக்குதுண்ணே. இப்போ பியூட்டியை பற்றி படிக்க போகிறோம். அப்போ வந்து சாரிக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் சாரிக்கு அப்பாற்பட்டு என்னென்னா ஃபேஷன் டிசைனிங் இருக்குது. நம்ம ஃபேஷன் டிசைனிங் படிப்பு படிக்கலாம். பட் ஹேர் ட்ரெஸ்ஸிங் மேக்கப்னு வரும்போதுன்னா ப்ராப்பரான அகாடமிஸ் இங்கே இருக்குங்க மலேசியாவில். அதுக்குன்னு டிப்ளமா இருக்குது. தென் வந்து நம்ம ஸ்கில் ஒர்க் செய்கிறதுக்காக கவர்மெண்ட்க்கு கீழேருந்து சிஜில் கமாஹிரான் மலேசியா, அதாவது SKMன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது எல்லாருமே இந்த ஸ்கில் ஒர்க்கில் இருக்கிற யாராக இருந்தாலுமே இதை கண்டிப்பாக எடுத்து வச்சிருக்கணும். ஈவன் அது முடியாக இருக்கட்டும், மேக்கப்பாக இருக்கட்டும், மற்ற மற்ற துறையில் எதில் இருந்தாலும் இருக்கணும். அண்ட் then நம்ம இந்த கற்றுக்கிட்டு நம்ம படித்து கொடுக்க போகிறோம் ஒரு ஆளுக்கு அப்படின்னாக்கா ட்ரெயின் த ட்ரெயினர்ஸ்னு சொல்லியிருக்கு. TTT HRDF காப் கீழே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் நம்ம வச்சுருந்தோம்னாக்கா நம்மளுக்கு குவாலிஃபைடான ஒரு ட்ரெயினர் நம்ம படித்து கொடுக்கலாம் ஒரு 4 ஸ்டூடெண்ட்ங்களுக்கு. நம்ம டேரெக்டாக எடுத்தோன்னே இப்போ இங்கே கரண்ட்லி எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, நம்ம சோஷியல் மீடியாவில் வந்துட்டு லைவ் செஞ்சு கற்றுக் கொடுக்கறது, அண்ட் then எடுத்தோன்னே நம்ம ஒரு மாஸ்டர் கிளாஸ்ன்னு செய்கிறது வந்து அது ஒரு ப்ராப்பரான வே இல்லை. ஈவன் SPM லீவராக இருக்காங்க. இப்போது நம்ம உடனே இந்த தொழிலுக்கு வந்து படிக்க வரணும் அப்படின்னாக்கா இந்த ஃபாலோவர்ஸோ சரி இந்த விஷயங்கள் கிடையாது. இதுக்குன்னு வந்துட்டு அவங்க சர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா நிறைய அகாடமிஸ் இருக்குது. ஈவன் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மல்லே, சைனீஸ், இந்தியன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. பார்பர் ஷாப்போட இதை அவங்க பேஸ் பண்ணி போகும்போது ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க கற்றுக்கிட்டு வந்து இந்த துறையில் வந்துட்டு பெரிய அளவுக்கு அவங்க சாதிக்கலாம். அண்ட் then சம்பாதிக்கலாம் அவங்க வந்துட்டு.
ம். நீங்கள் சொல்லும்போது எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது.
கத்துங்க என்ன, வைஃப் கேட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
கற்றுக்குங்க. ஏன்னா இந்த அப்கமிங்கில் வந்துட்டுண்ணே இப்போ வந்துட்டு HRDF TTT இது செய்கிறோம்லண்ணே, ஒரு நாளைக்கு அதாவது கார்ப்பரேட் ஈவெண்ட்லேருந்து நம்மளுக்கு காஸ்ட் வந்துட்டு வரப்போகுது. இப்போ வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு நாளைக்கு சராசரி ஒரு மனுஷாலு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோ இல்லை ஹேர் ஸ்டைலிஷாக இருந்தாலும் 10,500 ஏர்ன் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு நமக்கு கவர்மெண்ட் வந்துட்டு இப்போ கொடுக்க வராங்க.
ம்ஹும்.
ஸோ இதுக்கெல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு இந்த கீட் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ பெர்கேசோக்கு கீழே வருது. ஸோ நம்ம பெர்கேசோ கீழே வரும்போது வந்துட்டு நம்ம ஒரு மஜிக்கானில் வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த மஜிக்கான்லேருந்து வேலை விட்டு நின்று இல்லை நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஃபினரல் இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்து அவங்க தலைமுறைக்கு என்னென்ன சலுகை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த கீக் ஒர்க்கர்ஸ் பெர்கேசோ நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அதாவது நிரந்தர வருமானம் இல்லாத வியாபாரம் செய்கிற நம்மளுக்கு வந்துட்டு.
ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
இது எல்லாமே இவர் சொல்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு கூகுளில் செக் பண்ணி பார்க்கலாம்.
ம் ம்
இன்கேஸ் வந்துட்டு இதை இந்த நாலேஜ் பேஸ் சேராட்டி நீங்கள் எங்களுக்கு கூட நாங்கள் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணலாம்.
எஸ், இதுக்குன்னு NGOஸ்லாம் இருக்காங்க.
நாங்கள்
நம்மளுக்குன்னு வந்துட்டு இந்த பெர்சத்துவானை பற்றி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் PJFனு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ம்ஹும்.
அண்ட் then MBMவான்னு சொல்லிட்டு ஒரு NGOs இருக்குது. இதெல்லாம் அவங்க போயிட்டு சேர்ந்தாங்கனாக்கா இன்னும் இதை பற்றின விஷயங்கள் நிறைய அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்.
ம்.
சரி விஷ்ணுவர்தன், இப்போ உங்ககிட்ட இந்த சேலை கட்டுதல வந்து சில சில பேட்டர்ன்ஸ் இருக்குது, சில சில இது நுணுக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம். ஆ ஆ
அதில் உங்களுக்கு எது வந்து ரொம்ப விருப்பமான ஒரு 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 டெக்னிக் இல்லை ஒரு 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 டிசைன் அப்படின்னு சொல்லலாம்?
ஓகே ஓகேண்ணே.
அது கொஞ்சம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டில் வந்துட்டு ரெண்டு சேலையில் வந்துட்டு சேலை கட்டுறாங்க.
ம். ரெண்டு சேலையா?
ரெண்டு சேலையில் ஒரு ஆளுக்கு கட்டுறாங்க.
ம். ம்.
நீங்கள் முன்னுக்கு உள்ள ஃப்ரண்ட் ப்ளீட் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு வந்துட்டு ஒரு சேலை இருக்கும், இன்னொரு சைட்டு வந்துட்டு ரெண்டாவது சேலை இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரே ஆள் தான் கட்டியிருப்பாங்க. முன்னுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட் ப்ளீட் வந்துட்டு ரெண்டு விதமான கலரில் இருக்கும்.
ம்.
அப்படியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் எடுத்தாங்கன்னா ரெண்டு கலரில் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இதுக்கு முன்னாடி கண்டாங்கி சேலை இருந்துச்சு, குஜராத் ஸ்டைலில் இருந்துச்சு, நிறைய விதமானது இருக்குது. ஆனால் இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு ஒரு சைட் முந்தானி இங்கே இருக்கும், இங்கிட்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு துப்பட்டா மாதிரி இருக்கும்.
துப்பட்டா துப்பட்டா தொங்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இதெல்லாம் வந்துட்டு மாப்பிள்ளைங்களுக்கு தான் செலவுன்னு, மாப்பிள்ளைங்களுக்கு செலவு
பொன்னியின் செல்வன்ல இருக்குல்ல அந்த மாதிரி.
செலவு.
தான்.
<laughs> ம் கண்டிப்பாக பாரமாக இருக்கும்ண்ணே.
இப்போ நீங்கள் ரெண்டு சேலைன்னு சொல்லும்போது அது பாரமாக இருக்காதா? ஆ.
அதனால தான் நாங்கள் என்ன கல்யாண பொண்ணுங்களுக்குலாம் நாங்கள் சொல்லுவோம்னா, காஞ்சிபுரம் ஒரு காஞ்சிபுரத்துலேயே நீங்கள் அழகாக நாங்கள் கட்டி, காஞ்சிபுரம்னா நீங்கள் கட்டினோடனே உடம்போட அப்படியே நிற்கும்.
ம். ம்ஹும்.
நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு சாரி நீங்கள் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள். அதனால தான் நாங்கள் வந்துட்டு சஜஸ்ட் பண்ண மாட்டோம்.
சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்
சில சில கல்யாணத்தில் வந்து பெண்கள் பெண்கள் வந்து மணமகள் வந்து ஆடுறாங்க இல்லையா, டான்ஸ் ஆடுறாங்க இல்லையா, அவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ
ஸோ அந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் சேலை கட்டி பெண் அந்த மாதிரி மணமகள் வந்து ஆடி மற்றவங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தின அனுபவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஓகேண்ணே. யூஸ்வலி நாங்கள் வந்துட்டு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், வெளியில பார்க்கறதுக்கு நல்லா. ஆனால் எங்களோட ப்ளீட்ஸ் கலையுது அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் இல்லை, ஆனால் பார்க்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம கஷ்டப்பட்டு அந்த நேரம் எடுத்து நம்ம அயன் பண்ணி ப்ரீ ப்ளீட் பண்ணி, என்னென்ன ஒரு சேலை கட்டுறதுக்கு என்ன நினைப்பாங்க, ஒரு சும்மா ட்ரேப்பிங் தானே, சாரி ட்ரேப்பிங் தானே, சாரி ப்ளீட்டிங் அப்படின்னு.
ம். ம். ம்ஹும்.
ஆக்சுவலி நான் என்னோட தனிப்பட்ட இதுக்கு ஒரு கல்யாண பொண்ணு சேலைக்கு வந்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் நான் ஒதுக்குவேன் ஒரு சேலைக்கு.
ம்.
அந்த காஞ்சிபுரம்னா ஒரு 6.5 மீட்டர் சொன்னேன்னே, அது ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்துட்டு ப்ரீ ப்ளீட் பண்ணணும்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் ட்ரேப்பிங் பண்ணணும். நான் முக்கியமாக வந்துட்டு மின்னுக்கு இருக்கிற கொசுவெல்லாம் வந்துட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ அவங்க அந்த மாதிரி ஆடுறப்ப என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோமே
ம்.
பட் அது களையறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே.
இப்படியாச்சு.
ஏன்னா நம்ம வந்துட்டு வெள்ளனே அயன் பண்ணிடுறோம் பாருங்க. அது
ம்.
ஆமாம்
ம்.
ப்ளீட்ஸ் வந்து நல்ல எக்ஸாம்பிள் இங்கே இருக்குது சாம்பிள்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம நல்லா அயன் பண்ணிடுவோம். அண்ட் then அதோட பாய்க்கிற பின்னுங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பின்னு.
ம்.
ஆமாம்
ஒரு பின்னு ரெண்டு பின்னு இல்லைன்னா கிட்டத்தட்ட 12க்கு மேலே பின்னு இருக்கும் அவங்களுக்கு குத்தி இருக்கிறது.
ஆமாம்.
ம். சரி, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த இந்த நேர்காணல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க யாராவது வயசானவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க,
<laughs> ஓகே.
ஓகே,
பாட்டி மைண்டில் என்ன ஓடுன்னு நினைக்கிறீங்க இப்போ?
இப்பயா பாட்டி இல்லையா, நாம எடுத்து இப்படி சுத்திட்டு போனவரு இவனுக்கு என்னடா பின்னுன்றானுங்க இதுன்றானுங்க.
நாங்கள் அந்த காலத்தில் வந்துட்டு அந்த காலத்துல ஒரு சண்டைனாலே தூக்கி இப்படி சொருவுன்னு நம்ம இங்க என்னன்னா இப்படின்றானுங்க அப்படின்றானுங்க.
ஆ.
கண்டிப்பா கொலகாண்ட.
சரி, இந்த காலம் எப்படி மாறி போச்சு பார்த்தீங்களா? இதை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆ.
அதாவது அவங்க இப்போ ஒரு பெண் வந்து சாரி கட்டுறாங்கன்னா அவங்களே கட்டிக்குவாங்க.
ஆமா.
ரொம்ப அதிகபட்சமாக போகும்போது அவங்க தோழி உதவி செய்வாங்க, இல்லை அவங்க வீட்டில்
ம் ம்
ம்.
ஆமாம்
உள்ளவங்க பெண்கள் வந்து உதவி செய்வாங்க.
ம்.
ஆனால் இது வந்து இப்பொழுது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் கண்டு ஆண்கள் இந்த துறை வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு சேலை
ஆமாம்.
ம்.
அனுபவிக்கிறதோ அணிவிச்சு கொடுக்குறதோ இல்லை வந்து முக ஒப்பனை செய்கிறதோ வந்து அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்கோம்.
ம்
பெண்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? இது வந்து பிஸ்னஸை தவிர்த்து வந்துருங்க. நீங்கள் பொதுவாகவே இந்த மாதிரியான தொழில்களுக்கு பெண்களுடைய ரெஸ்பான்ஸ், அதாவது அவங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
ம். ஓகே, அவங்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னாக்கான, மிந்தி அப்படின்னு வரும்போது வந்துட்டு நம்ம தாமானில் வந்துட்டு ஒரு மேக்கப் கடை இருக்கும். அங்கே தான் நம்ம கிட்டத்தில் போவோம்.
ம்ஹும், ம்ஹும்.
அந்த கடைக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் இப்போது நம்ம பிணையங்கில் இருக்கிறாங்க அந்த பொண்ணு, நம்ம வந்துட்டு கேரளில் இருக்கோம்னாக்கா நம்மளை கூப்பிட்றாங்க, இங்கேருந்து எங்கள் கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. And அவங்க கன்சல்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்மக்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்கனாக்கா, எங்களுக்கு வந்துட்டு சாரி ட்ராப்பீஸ் வந்துட்டு இவங்க வேணும், முடி வந்துட்டு இவங்க செஞ்சு கொடுக்கணும், அப்புறம் மேக்கப் வந்துட்டு இவங்க பண்ணி கொடுக்கணும். அண்ட் then மேக்கப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு கிளாஸ் மேக்கப்னு இருக்கணும், அதாவது தண்ணி எடுத்து நம்ம ஊற்றணுமாக்கா அந்த மேக்கப் களையவே கூடாது, இந்த மாதிரி நீ இருக்குது.
தண்ணி. ஆ
ஹெச்டி மேக்கப் இருக்குது, அதாவது அவங்க பார்க்கும்போது ஹை டெஃபினேஷனில் இருக்கணும் அந்த அன்னைக்கு வந்துட்டு
ம்.
ஆ ம்
இந்த மாதிரி மேக்கப் இருக்குது. தென் அவங்க அக்னி குண்டத்துலலாம் உட்காருவாங்களேன்னு, அந்த அக்னி குண்டத்தில் அந்த சூட்டில் மேக்கப் களையவே கூடாது, அவங்களுக்கு
ஆ ஃபயர் ரெசிஸ்டன்ட் ஏதாவது இருக்கா?
சூட்டில் களையவே கூடாது. இந்த மாதிரியான ரிக்குவயர்மெண்ட்லாம் நிறைய இருக்கும்.
ஆ.
ஸோ அண்ட் then அந்த ரெண்டாவது கூரை சேஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அந்த 10 நிமிஷத்தில் நம்ம சாரி கட்டிட்டு வரணும்.
ம் ம் ம்
அந்த 10 நிமிஷம் சாரி கட்டிட்டு வரும்போதுன்னு முதல் லுக்கில் வந்துட்டு முடி நீட்டு ஜடை போட்டிருந்தாங்கன்னா, ரெண்டாவது லுக்கில் வந்துட்டு எனக்கு கொண்ட வேணும்னு கேட்பாங்க.
ஆமா.
ஆனால் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற நேரம் 10 நிமிஷம்.
ம்ஹும். 10 நிமிஷம்.
ஆமா.
அந்த வீட்டு சொந்தக்காரங்களும் வந்து கதவை தட்டுவாங்கண்ணே, அனுப்புங்க பொண்ணு அனுப்புங்கன்னு.
ஆ ஆ ஆ
அந்த 10 நிமிஷத்துல நம்ம முடிச்சு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த அவங்க கொடுக்கும் போதுன்னு நம்ம அதுக்கு ரெடியா முதல்ல அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆ.
ம்.
ரெண்டாவது, நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம நம்ம நாட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை வெளிநாட்டில் கூட கூப்பிடுறாங்க, எங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்கன்னு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த கலைத்துறை எங்களுக்கு வந்துட்டு.
நீங்கள் ஏதோ இப்போ உணவு அதை வச்சு ஏதோ ஒரு முக ஒப்பனைலாம் செஞ்சீங்களா?
ஆமாண்ணே, எனக்கு வந்துட்டு க்ரியேட்டிவிட்டி மேக்கப்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ க்ரியேட்டிவிட்டினாக்கா நார்மல் மேக்கப் பண்ணாமையே அந்த க்ரியேட்டிவிட்டி ஏதாச்சும் செய்வோன்னுட்டு.
ம்ஹும்.
ஸோ ரீசன்ட் டைமில் நான் என்ன பண்ணேனாக்கா வந்துட்டு நாசிலம்மா, தோசை, அப்புறம் இடியாப்பம், இட்லி இதெல்லாம் வச்சு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் செஞ்சுருந்தேன் நான் வந்துட்டு.
ம்ஹும், ம்ஹும்.
அண்ட் then வந்துட்டு இப்போ ரீசனாக வந்துட்டு இந்த ராயாக்கு சிறும்பூன்னு ஒன்று வந்துருந்துச்சு தெரியுமா, அந்த பாட்டை ரீக்ரியேஷன் நான் செஞ்சுருந்தேன்.
ம்ஹ்ம்.
அதுவும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன்.
ம்ஹும், ம்.
அதாவது இப்போ ரீசனாக ஒரு செலிபிரிட்டிக்கு ஒரு வெட்டிங் வந்துச்சு, அம்ஷினி பெருமாள் அவங்களுக்கு.
ம்ஹும்.
அவங்களோட கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பழைய காலத்தோட அந்த நெத்தியில் வைக்கிற பொட்டு எல்லாத்தையும் அதை கொண்டு வந்தோம்.
ம்.
அந்த ட்ரெண்ட், அதாவது நம்மளோட பழைய அழியிற ட்ரெண்டை வந்துட்டு கொண்டு வந்துட்டு இப்போ கொஞ்சம் கரண்ட் ட்ரெண்டுக்கு எப்படி வேணுமோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வித்தியாசமாக.
இப்போல முக்காவாசி பிரைட்னா பார்த்தீங்கன்னா, முன்ன காலத்துல எப்படி இருந்தாங்க, அதே மாரி இப்ப வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணி, இப்ப புதுசா அந்த மாரி இப்ப
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு மாடர்னாகவும் வேணும், அண்ட் then அந்த ட்ரெடிஷ்னல் வந்துட்டு மாறக்கூடாது.
இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு. அந்த ட்ரெடிஷ்னல் லுக்
ம்
நம்மளோட இந்தியன் கல்ச்சரு நம்மளுக்கு அவங்களுக்கு வேணும்.
அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி.
அதுவும் அவங்க பாய்க்கிற பூ கூட கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் இந்தியாவிலேருந்து இறக்குறாங்க அந்த பூவை, மதுரை மல்லி எல்லாமே அந்த கல்யாணத்துக்கு அவங்களுக்கு அதான் வேணும் அப்படின்னுட்டு. இந்த கொல்லைப்பூ, இந்த தைலண்ட் பூலாம் பாய்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம். கொல்லப்பூலாம் அந்த காலத்தோடலாம் முடிஞ்சு போச்சியா?
ஆமா.
சரி, இப்போ இந்த வருங்காலத்தில் இது இந்த இந்த ரெண்டு தொழிலும் எடுத்துக்கலாமே, அதோடைய வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆம், வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நாட்டிலேருந்து வெளிநாட்டில் போய் செய்கிறவங்க கூட அந்த மாதிரி வரைக்கும் போயிருக்கு இப்போ. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒன்றும் லைக் ஹாலிவுட், கோலிவுட் அந்த மாதிரி லெவலுக்கு போகிறதுக்கு கூட நம்மளால வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்ம நல்ல டேலண்ட் இருக்கிறனால தான் அங்கே கூப்பிடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் நல்லா நல்லா ப்ராடாக போகும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சுன்னே இப்போவே, அதாவது வந்துட்டு நான் 10 வருஷத்துக்கு முன்னுக்கு ஆரம்பிக்கும் போதுன்னு ரொம்ப குறைவான இருந்த மக்களுங்க இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஹியூஜாக ஆயிருச்சு.
ம்
ஸோ இன்னொரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மிந்திலாம் இந்தியாவிலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க வராங்க மலேசியாக்குனாக்கா, அவங்களே வந்துட்டு கூட கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, ஒரு ஹேர் ஸ்டைலிஷாக இருக்கட்டும், மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம். இப்போ வந்துட்டுன்னு நம்ம மலேசியா நாட்டில் ஒரு கான்சர்ட் நடக்கிறதுனாலே இங்கே உள்ள மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் அவங்களுக்கு போய் பண்ணுறாங்க. சாரி கட்டுறதா இருக்கட்டும், ஒப்பனை செய்கிறதா இருக்கட்டும், நம்மளோட அக்சசரிஸை கொடுத்து நம்ம இதுன்றோம்.
ஆமாம்.
பட் ஆனால் மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா இந்த அக்சசரிஸ் எல்லாம் ஊர்லேருந்து வர்றது தான். ஆனால் இந்த ஒப்பனை, இந்த சாரி ட்ராப்பீஸ், இந்த முடி ஸ்டைலிங்லாம் இங்கேயே தான் கூப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்குள்ளே கிடைச்ச ஒரு வெற்றி தானே, அந்த மாதிரி
ம். ஆமாம் ஆமாம்.
ம்.
நாங்கள் பார்க்குறோம்.
ஐயா, ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. நம்ம 3 பேரும் ஆண்கள், 3 பேரும் பெண்களுடைய ஆடை இதெல்லாம் பற்றி பேசிட்டு இருந்தோம், முக ஒப்பனைலாம் பற்றி பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
நிகழ்ச்சி நிறைய பேர் அங்கிள்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு ஏதாவது கேள்வி
<laughs>
இருக்குங்கண்ணே, இருக்கு.
கேட்கலாம்.
இப்போ நாங்கள்
கல்யாணத்தில் இப்போ வந்து வேஷ்டி கட்டுறதோ அந்த மாதிரி ஏதாவது.
இல்லை இல்லை இருக்கு. இப்போ வந்துட்டு கல்யாண மாப்பிள்ளைங்களும் நம்ம மேக்கப் பண்ணுறோம்.
ம் ம்.
மாப்பிள்ளைக்கும் ஒரு பேக்கேஜ் நம்ம வச்சு அது இருக்குண்ணே.
மாப்பிள்ளைக்கு என்ன பேக்கேஜ் இருக்கு?
முதல்ல வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு ஃபேஷியல் இந்த மாதிரிலாம் செய்கிறது இருக்குது.
ம் ம்
ஃபேஷியல் செஞ்சு வீட்லேயே வந்துட்டு அவங்க மொதல் ஜிப்பா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேக்கப் டச்சப்லாம் பண்ணிவிட்டு, டச்சப் பண்ணிவிட்டு பட்டம்லாம் கட்டி விட்டு வீட்லேயே முடியெல்லாம் செட் பண்ணிவிட்டு அண்ட் then இங்கேருந்து கல்யாண ஹாலுக்கு போகிறாங்க.
ம். ஜிப்பாக்குன்னு ஒரு மேக்கப் டச்சாப்பா? ஆ. ம். சரி.
அங்கே ஹாலில் போனோடனே அந்த தட்டு கொடுத்து அனுப்புவாங்க அவங்களுக்கு வேஷ்டி கட்டி விடணுன்ட்டு. ஸோ நம்ம வேஷ்டி கட்டி விட்டு அந்த ரெண்டாவது சட்டையை போட்டு அந்த பட்டத்தை போட்டு விட்டு மாலை போட்டு விட்டு நம்ம அவங்களுக்கு திருப்பி, ஏன்னா சந்தனம் அங்கே
ஆமாண்ணே. இருக்குண்ணே,
ம்
கோயில், அந்த
இருக்கு.
ம் ம்
ஆ.
கோயிலில் நெலுங்கெல்லாம் வைப்பாங்க, அவங்களுக்கு சந்தனம்லாம் போட்டிருப்பாங்க.
ம் ம்
இதெல்லாம் தொடச்சி விட்டு நம்ம அவங்கள இதை நீ கொடுப்போம். ஏன்னா மிந்தி வந்துட்டு இது இல்லைன்னு ஆம்பளைங்க வந்துட்டு இதை செய்ய மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா இப்போது அவங்கள எக்ஸ்பென்சிவாக வந்துட்டு ஒரு டெக்கோ போடுறாங்க, ஒரு ஃபோட்டோகிராஃபர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அந்த அன்னைக்கு வந்துட்டு அவங்க மூஞ்சி வந்துட்டு எண்ணெய் வடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு டச்சப் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அது ரொம்ப இதாக போகுது.
ம் ம்
மாப்பிள்ளைங்க வந்து ரொம்ப இருட்டாயிடுறாங்க. அப்படின்னும் போது இதுக்கெல்லாம் எங்களை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து எங்களை அழகுபடுத்தி கொடுங்க, பொண்ணுக்கு ஈடாக நாங்களும் அந்த ஸ்டேஜில் வந்துட்டு அழகாக தெரியணும் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னாண்ணே வேஷ்டினா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கல்யாண டைமில் வந்துட்டு நடக்கிறது, அப்புறம் அந்த அக்னி குண்டத்துலலாம் சுற்றி வர்றப்ப நம்ம நார்மலாக கட்டுறப்ப நம்ம கட்டிடலாம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறேன் இப்போ.
ம்
ஆனால் அந்த அந்த டைமில் மேலே ஹாலில் உட்காந்துருக்கிறப்ப அது அன்கம்ஃபர்டபுளாக சில பேருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அது இறங்கிக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஊக்கெல்லாம் வச்சு குத்துனதெல்லாம் இருக்கு.
ஸோ அதனால என்ன அதே மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்துட்டு இப்போ அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தனியாக பொண்ணுக்கு வந்துட்டு சாரி கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டாவது உடை மாற்றுறாங்களே, அந்த டைம் வந்துட்டு மொதல் மாப்பிள்ளைக்கு வந்து செஞ்சு வேஷ்டி கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வேஷ்டியில கூட நார்மல் வேஷ்டி கட்டுறவங்களும் இருக்காங்க.
ம் ம் ம்
சில பேர் வந்துட்டு ப்ளீட்ஸ் வேணுன்றாங்க, வேஷ்டிலே ப்ளீட்ஸ் இருக்கு.
ம் வேஸ்டிலே பிளீட்ஸா?
ப்ளீட்ஸு அதில்
ஆ
ஆமாண்ணே, ஒரு சைடு.
வேஷ்டி வந்துட்டுன்னு
ஆ
ஆ
பொண்ணோட சாரி என்னவா இருக்கோ அதுக்கு மேட்சாக ஏற்ற மாதிரி
ஆ
ஆமாம்,
அதே கலரில். மிந்தி
ஆ
ஆ
உள்ள கலர்லாம் இல்லை, பட்டு வேஷ்டி இல்லை.
ஆ
இப்போ பச்சை கலர் பொண்ணு சாரி கட்டுறாங்கன்னா அதுக்கேற்ற பச்சை கலர்
பச்சை
பச்சை கலர்
சாரி.
கலரு, அந்த மாதிரி.
சார், இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ம் சரி ஐயா, பேசுகிற போகிறோம் நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியல.
ஆமாம்,
உள்ளுக்கு இருந்து என்னை முடிக்க சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்த வாய்ப்பு இருந்தால் நம்ம இன்னும் அடுத்தடுத்த நேர்காணலை
ஓகே, கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாக அண்ணா.
சந்திக்கலாம். உங்கள் இருவருக்கும் இந்த தொழிலில் வெற்றி நடைபோட இன்னும் அதிகமான வெற்றிகளை வந்து சேர பார்வை நிகழ்ச்சியின் அன்பான வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி.
மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
பார்வை நிகழ்ச்சி எங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆமாண்ணே. முக்கியமாக இந்த தருணத்தில் அம்மா அப்பா அப்புறம் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஒன்று ஒன்று நம்பி எங்களை மாதிரி ஒரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஆனால் நம்பி எங்களுக்கு கொடுக்குற கஸ்டமருக்கும் மிக்க நன்றி.
அண்ட் then வந்துட்டுன்னா கடைசியாக நான் ஒன்று சொல்லணும், எங்களை மாதிரி இன்னும் இந்த தொழிலுக்குள்ளே வரணும்னு ஆர்வம் இருக்கிறவங்கள வந்துட்டு
ம்
ம்
சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்கள வந்துட்டு தவறாக பார்க்க வேண்டாம்.
ம்
இது மூலியம் வந்துட்டு நிறைய சம்பாதிக்கலாம். அண்ட் then அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவங்க வாழ்க்கை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
சரி,
ஆமாம்.
நன்றி.
நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் இந்த இரண்டு நண்பர்களும் சொல்லிட்டாங்க, ரெண்டு தம்பிகளும் சொல்லிட்டாங்க. உங்களுடைய வாழ்த்துக்களும் அவங்களுக்கு போய் சேரட்டும். இதனுடன் நான் உங்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். நன்றி, வணக்கம்.